பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தேஜஸ்வி யாதவும் அவருடைய நண்பர் இல்லையா, அவரும் வந்து பீகார்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், மீனவ சமூகத்தை சார்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின் டிராவல் பண்றாங்க. ட்ரெயின் டிராவல் பண்ணும்போது அவங்க வீட்டில இருந்து சமைச்செடுத்த சுவையான மீன் உணவை சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற வீடியோவை தேஜஸ்வி யாதவ் என்ன பண்றாரு, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல அப்லோட் பண்றாங்க. இது என்னைக்கு அப்லோட் பண்றாரு? இவர் பயணம் செய்யக்கூடிய எட்டாம் தேதி அப்லோட் பண்றாரு. ஆனால் modi இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இதோ பாருங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பீகாரில் தேஜஸ்வி யாதவ் விரித்த வலையில் சிக்கி இருக்கிறார் modi. பீகாரில் பாஜக ஆட்சிக்கு முடிவு காணப்பட்டிருக்கிறது. அதாவது எண்பது சதவீதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடிய அசைவ உணவு பிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இருந்து கொண்டு modi பேசுகிறார், அவன் மட்டன் சமைச்சான், இவன் மீன் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்றைக்கு பேரிடியாக பாஜகவிற்கு மாறி இருக்கிறது. அதாவது மொத்தத்துல சிக்கி சீரழிந்திருக்கக்கூடிய பாஜகவிற்கு தன்னுடைய கடைசி ஆயுதமான மதத்தை வைத்து, உணவை வைத்து, உடவை உடையை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இழிநிலையை கையில் எடுத்திருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் அது அவர்களுக்கு எதிர்வினையான ஒரு ரிசல்ட்டை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதா மிக முக்கியமான செய்தி. வட இந்தியாவில் பாஜகவுடைய நிலைமை என்ன என்பதற்கு ஒரு ஒரு சிறு வீடியோ மட்டும் பாருங்க, அதன் பிறகு மீதி பேசுவோம்.
ਭਰਾਵੋ, ਇਹ ਝੰਡੇ ਝੰਡੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਸੀ bjp ਵਾਲੇ, ਇਹ ਝੰਡੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਸੀ। ਆ ਦੇਖੋ ਸਾਡੇ ਕਿਸਾਨ ਭਰਾਵਾਂ ਦੀ ਇੱਕ ਇੱਕ ਦੀ ਜਿੱਤ। ਸਾਰੇ ਝੰਡੇ ਲਾ ਕੇ ਝੰਡੇ ਲਾ ਕੇ ਇਹ ਸਾਡੇ ਏਕੇ ਦੀ ਜਿੱਤ ਹੈ ਕਿਸਾਨ ਭਰਾਵੋ। ਇਹ bjp ਵਾਲੇ ਗੱਡੀ ਭਰ ਕੇ ਝੰਡਿਆਂ ਦੀ ਲਿਜਾ ਰਹੇ ਸੀ। ਐਲਨਾਬਾਦ ਵਿਖੇ ਖੜੇ ਆ, ਇਹ bjp ਵਾਲੇ ਝੰਡੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਸੀਗੇ। ਸਾਰੇ ਕਿਸਾਨ ਭਰਾਵਾਂ ਨੇ ਸਾਰੇ ਝੰਡੇ ਲਾ ਕੇ ਇਹ ਇਹ ਸਾਡੇ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਭਰਾ ਡੰਡੇ ਚੱਕਦੇ ਹੋਏ, ਇਹ bjp ਵਾਲੇ ਗੋਬਿੰਦ ਕਾਂਡਾ ਜੋ ਇਹਨਾਂ ਦੀ ਬੁੱਕਲ 'ਚ ਜਾ ਕੇ ਬਹਿ ਗਿਆ, ਇਹ ਗੋਬਿੰਦ ਕਾਂਡਾ ਜੋ ਇਹਨਾਂ ਦੀ ਬੁੱਕਲ 'ਚ ਜਾ ਕੇ ਬਹਿ ਗਏ, ਇਹ ਝੰਡਿਆਂ ਦੀ ਗੱਡੀ ਭਰ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਸੀਗਾ, ਜਿਹਦਾ ਸਾਡੇ ਕਿਸਾਨ ਭਰਾਵਾਂ ਦੁਆਰਾ ਪੂਰਨ ਤੌਰ ਤੇ ਵਿਰੋਧ ਕੀਤਾ ਗਿਆ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਜਿਹੜੀ ਕਾਤਲ ਸਰਕਾਰ ਹੈ, ਇਹਨੇ ਸਾਡੇ ਭਰਾਵਾਂ ਦਾ ਯੂਪੀ ਵਿਖੇ ਕਤਲ ਕੀਤਾ ਹੈ। ਉਹਦੇ ਰੋਸ ਦੇ ਵਿੱਚ ਅੱਜ ਭਾਰੀ ਇਕੱਠ ਹੋਇਆ ਐਲਨਾਬਾਦ ਵਿਖੇ, bjp ਦਾ ਪੂਰਨ ਤੌਰ ਤੇ ਵਿਰੋਧ ਹੋਇਆ ਹੈ। ਆ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਝੰਡਿਆਂ ਨੂੰ ਝੰਡਿਆਂ ਨੂੰ ਗੱਡੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਲਾਹ ਲਿੱਤਾ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਸਾਡੇ ਸਾਡੇ ਭਰਾਵਾਂ ਨੇ ਝੰਡਿਆਂ ਨੂੰ ਗੱਡੀ ਚੋਂ ਲਾਹ ਲਿਆ ਹੈ। ਇਹਨਾਂ ਦਾ ਪੂਰਨ ਤੌਰ ਤੇ ਵਿਰੋਧ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਇਹ ਜਿਹੜੀ ਘਟੀਆ ਸਰਕਾਰ ਹੈ, ਮਾੜੀਆਂ ਚਾਲਾਂ ਚੱਲ ਰਹੀ ਹੈ, ਇਹ ਕਿਸਾਨਾਂ ਦੇ ਹੁਣ ਕਤਲ ਤੇ ਪਹੁੰਚ ਚੁੱਕੀ ਹੈ, ਕਤਲ ਕਰਨ ਤੇ ਪਹੁੰਚ ਚੁੱਕੀ ਹੈ। ਇਹ ਕਾਤਲ ਸਰਕਾਰ ਦਾ ਅੱਜ ਪੂਰਨ ਤੌਰ ਤੇ ਵਿਰੋਧ ਹੋ ਰਿਹਾ ਭਰਾਵੋ। ਐਲਨਾਬਾਦ ਵਿਖੇ ਦੇਖਿਆ ਜਾਵੇ ਭਾਰੀ ਇਕੱਠ ਹੋਇਆ ਹੈ, ਪੂਰਾ ਪੁਲਿਸ ਬਲ ਤੈਨਾਤ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ। ਆ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਐਲਨਾਬਾਦ ਤਹਿਸੀਲ ਦੇ ਬਾਹਰ ਪੁਲਿਸ ਬਲ ਵੀ ਖੜਾ, ਭਾਰੀ ਵਿਰੋਧ ਹੋਇਆ ਹੈ। ਔਰ ਕਿਸਾਨ ਭਰਾਵਾਂ ਦੁਆਰਾ ਜੋ ਇਹ ਗੱਡੀ ਭਰ ਕੇ ਝੰਡਿਆਂ ਦੀ ਲਿਜਾਈ ਜਾ ਰਹੀ ਸੀ, ਕਾਤਲ ਸਰਕਾਰ ਦੇ ਝੰਡਿਆਂ ਦੀ, ਉਹਨਾਂ ਦਾ ਪੂਰਨ ਤੌਰ ਤੇ ਵਿਰੋਧ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ ਔਰ ਇਹਨੂੰ ਅੱਗ ਲਾ ਕੇ ਸਾੜਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਇਹ ਉਹ ਹੀ ਕਾਤਲ bjp ਦੇ ਝੰਡੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਾਡੇ ਯੂਪੀ ਵਿਖੇ ਭਰਾਵਾਂ ਦਾ ਕਤਲ ਕੀਤਾ ਹੈ। ਇਹ ਕਾਤਲ ਇਹ ਕਾਤਲ ਸਰਕਾਰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਯੂਪੀ ਵਿੱਚ ਸਾਡੇ ਕਿਸਾਨ ਭਰਾਵਾਂ ਦਾ ਕਤਲ।
அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தேஜஸ்வி யாதவும் அவருடைய நண்பர் இல்லையா, அவரும் வந்து பீகார்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், மீனவ சமூகத்தை சார்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின் டிராவல் பண்றாங்க. ட்ரெயின் டிராவல் பண்ணும்போது அவங்க வீட்டுல இருந்து சமைச்செடுத்த சுவையான மீன் உணவை சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற வீடியோவை தேஜஸ்வி யாதவ் என்ன பண்றாரு, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல அப்லோட் பண்றாரு. இது என்னைக்கு அப்லோட் பண்றாரு? இவர் பயணம் செய்யக்கூடிய எட்டாம் தேதி அப்லோட் பண்றாரு. ஆனால் modi இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இதோ பாருங்கள், ஒரு மிக முக்கியமான இந்து மக்களுடைய பண்டிகை தினத்துல தேஜஸ்வி யாதவ் வந்து மீன் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த பண்டிகை தினம் என்பது என்றைய நாள், அதாவது ஒன்பதாம் தேதி அந்த பண்டிகை தினம். ஆனா இவர் எட்டாம் தேதி சாப்பிட்றாரு. சமூக வலைத்தளங்களை எட்டாம் தேதின்னு போஸ்ட் பண்ணியிருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ராகுல் காந்தி மட்டன் சமைச்சது, அதுவும் இதே மாதிரியான ஒரு புனித தினத்துல அவர் மட்டன் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் ராகுல் காந்தி செப்டம்பர் ஒன்றாம் தேதி அந்த மட்டன் சமைக்கிற வீடியோவை வெளியிடுறாரு. அதெல்லாம் சமூக வலைதள பக்கத்துல போனீங்கன்னா நீங்க பார்க்க முடியும். ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதியோடு அந்த புனித நிகழ்வுகள் முடிவடையுது. ஒன்னாம் தேதி இவர் அப்லோட் பண்றாரு. இதை ரெண்டையுமே செக் பண்ணாம modi தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சமூக ஊடகங்களின் வழியாக சொல்லி இருக்கிறார் என்பது தற்போது நிரூபணமாகி இருக்கிறது. ஒண்ணு. சரி, இன்னொன்னு நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு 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 மதத்தை சார்ந்தவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அன்றைய தினத்துல அவர் விரதம் இருக்கிறாரு, இல்ல நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறாருங்கிறது அவருடைய விருப்பம். எல்லாரும் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு யாராவது இங்க கட்டளை போட முடியுமா? இல்ல அப்படி சொல்ல முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை இல்லையா? அது பண்ண முடியும். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து தீபாவளியில அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஆனா நீங்க வட இந்தியாவில தீபாவளி டைம்ல நான்வெஜ் சாப்பிடுவாங்களா மக்கள்? சாப்பிட மாட்டாங்க. ஓணத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரம் அந்த பக்கத்துல எல்லாம் வந்து வந்து வெஜ்ஜு தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் மேல போக போக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா நான்வெஜ்ஜும் சேர்த்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இது எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய விஷயம். அவர் அவர்களுடைய நம்பிக்கை. நம்பிக்கை அப்படிங்கிறது என்னது? ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி மாறிட்டு இருக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறது. ஆனால் நான் என்ன சொன்னா, அவரவர்களுடைய நம்பிக்கைப்படி அவரவர்கள் வாழ்வதற்கான உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிறதா இல்லையா? modi வந்து சொல்றாரு, நீ அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது. இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சபரிமலை விஷயம் நடந்து கொண்டிருக்கும் போது bjp என்னுடைய மிக முக்கியமான தலைவர்களெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் சமூக ஊடகங்கள்ல வீடியோக்கள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக காண கிடைக்கிறது. அதை யாராவது மறக்க முடியுமா? மறக்க முடியாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, சில பேருடைய நம்பிக்கை, இப்ப என்னுடைய நம்பிக்கைங்கிறது என்ன சார்ந்தது, உன்னுடைய நம்பிக்கைங்கிறது உன்னுடைய சார்ந்தது. ஆனா பொதுவாக எல்லாரும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பிரதமரே சொல்றாரு அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், எவ்வளவு பெரிய சிக்கல் அந்த கட்சி இருக்கு. இப்படியெல்லாம் போய் வாக்கு சேகரிக்கணும், இப்படியெல்லாம் சொன்னாதான் வாக்கு கிடைக்குங்கிற நிலைமைக்கு modi தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்னா நான் என்ன சொல்றது? நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, பீகார்ல இந்த மீனவ சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். modi க்கு எதிராக மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கிறார். பீகாரெல்லாம் அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் இல்லைன்னா அவ்வளவுதான், கண்டம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில இப்ப கர்நாடகாவில எல்லாம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில மீனவ சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் என்பது யார் வெற்றி யார் தோல்விங்கிறத அவங்க தீர்மானிப்பாங்க. இப்ப அந்த மக்கள் மத்தியில எல்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்பு. இப்ப தமிழ்நாடு, கேரளம், இங்கெல்லாம் ஏராளமான மீனவ சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். மீனை வந்து நம்பி பொழப்பு நடத்திட்டு இருக்க லட்சோப லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களெல்லாம் மறைமுகமாக modi இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? அப்ப அந்த அளவிற்கு ஒரு மோசமான அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய modi இன்றைக்கு என்னன்னா, இதன் மூலம் தனக்கு கொஞ்சம் ஏதாவது பத்து பதினைந்து வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனால் தேஜஸ்வி யாதவ் விரித்த வலையில் சிக்கி இருக்கிறார்கள் modi யும் சங்க பரிவாரங்களும். அவர்களுக்கே இது பிரச்சனையாக மாறி இருக்கிறது இன்றைக்கு. இன்றைக்கு இந்த ஒரு சம்பவமே வட இந்தியாவில, குறிப்பாக பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல பாஜகவிற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மக்கள் திரண்டு வாக்களிக்க போகிறார்கள், பாஜகவை வீட்டிற்கு அனுப்ப போகிறார்கள் என்பதுதான் உண்மை. நான் மீண்டும் சொல்றேன், இந்தியா மாதிரியான எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான அசைவ பிரியர்கள், அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்களுடைய மண்ணில் நின்று இது போன்ற மிக மோசமான அரசியலை முன்னெடுப்பதன் மூலமாக modi மக்கள் மத்தியில் கூனி குறுகி நிற்கப் போகிறார் என்பதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் உணர்த்தப் போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.